வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. 2023வது வருஷம் சார்ந்த nostradamus ஓட தீர்க்க தரிசனங்களை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். குவாட்ரைன் 12 சொல்லப்பட்டிருக்கிறது. இது டெம்ப்ளேட்டான ஒரு தீர்க்க தரிசனம் தான், பல வாட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிலநடுக்கம்ங்க, மெகா அளவில் நிலநடுக்கம் ஒன்று 2023 ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அதில் சொல்லப்பட்டிருக்க ஒரு சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பார்த்தா ரெண்டு பகுதிகளுக்கு இடையில அது நடக்கலாம்னு தோணுது. ஒன்று குவாம், இன்னொன்று பிலிப்பீன்ஸ். 9.8 ரிக்டர் அளவில். ஏன்னா மெகான்னு சொல்லிட்டா நம்பர்ஸை சொல்லாமல் இருந்தால் கரெக்டாக இருக்காதுல்ல. ஸோ இந்த அளவுக்குலாம் நிலநடுக்கம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ரிக்டர் அளவுகோலில் 5க்கு மேலே போயிட்டாலே சுனாமி வார்னிங்க பெரும்பாலும் பல நாடுகளை விட்டுருவாங்க. 9.8 அப்படின்னா மேபி சுனாமிக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஒரே ஒரு பேரிடர் ரெண்டு விதமான பேரிடராக மாறுவதற்கு இங்கே பெரிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். இது நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா 80% வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இயற்கை சார்ந்த விஷயம் இல்லை, இதுதான் சொல்லிட்டு நம்மளால கரெக்டாக ஒரு பர்சன்டேஜாக சொல்லவே முடியாது. அதுக்கு அப்ராக்ஸாக ஒரு 80% வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இது கூட நான் எதுக்காக இந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துல கடந்த 4ஆம் தேதியோடு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஏற்பட்டதுல மிகப்பெரிய நிலநடுக்கம் டோங்கால தாங்க ஏற்பட்டிருக்கு, 6.7 ரிக்டர் அளவில். ஸோ நம்ம இப்போவே 6.7 பார்த்துட்டோம். ஸோ 2023 அபவ் 9 மேபி பார்க்கலாம். nostradamus ஓட இந்த ப்ராஃபசிஸ் பட்டியலில் கடைசியாக இருக்கிற ப்ராஃபசி 13வது ப்ராஃபசி. அதுவும் டேஞ்சரான எண்ணா எப்பவுமே பார்க்கப்பட்டிருக்குமே, அதே 13 நம்பர் தான் இந்த கான்டென்ட்லேயே தற்செயலாக அமைஞ்சிருக்குங்க. இந்த டேஞ்சரான 13வது குவாட்ரைன், கடைசி குவாட்ரைன்ல என்ன ப்ராஃபஸியை முன் வச்சிருக்காங்கன்னா, இயந்திர மனிதன் வருகையில் புதிய புரட்சி ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இது நடக்கவே நடக்காதுன்னு நினைக்காதீங்க. அடிச்சு சொல்றேன், 100% இதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்பிக்கை இல்லையா? இப்ப ரெண்டு தொகுப்பு உங்களுக்கு காட்டுறேன், அதை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே நம்புவீங்க. ஆமாப்பா, இதுக்கப்புறம் 2023 கண்டிப்பா மிஷின்ஸோட ஆதிக்கம் ஓரளவுக்காச்சும் மேலே வரலாம்னு சொல்லிட்டு நான் முழுமையா எங்க பார்த்தாலும் ரொபாட்ஸோட மயமாகும் அப்படின்னு சொல்லலை. ஆனா மனுஷனும் ரொபாட்ஸும் சேர்ந்து வாடுற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இதோட அடுத்த கட்ட நீட்சியை நம்ம பார்க்க போறோம். ஒரு இடத்துல மனுஷனும் ரோபோட்டா இருந்தா எப்படி இருக்கு நம்மளுக்கு பார்க்கறதுக்கு? அதோட ஆரம்ப புள்ளியா 2023 இருக்கலாம். இதை சார்ந்து நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சார்ந்து ரெண்டு தொகுப்புகளை காட்டுறேன், அதை ஃபுல்லா பாருங்க. இதுல மொதல் தொகுப்பு, இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணாங்க, ஆர்ம்டு Robot ஒன்றத்தை களமிறக்கி விட்டாங்க. ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதாவது இப்போ நாம் ஒரு விஷயம் சார்ந்து சொந்தமாக யோசிச்சு செயல்படுறோம்ல, நான் அங்கே போகணும், இல்லை அங்கே போக வேணாம், இல்லை நான் இங்கே நிற்கணும், இல்லை அந்த பக்கம் போகணும், இது போல் நாம யோசிச்சு செயல்படுறோம்ல, இதே மாதிரி Robot செயல்பட்டு எப்படி இருக்கும்? மனுஷங்கிட்ட இருந்து ஆர்டரை வாங்கணுன்ற அவசியமே இல்லை. அதான் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ஒரு பெரிய வரப்பிரசாதமே. அந்த ரோபாட்டே சிந்திக்கும், சிந்திச்சு அது செயல்படும். அப்பேற்பட்ட வேலையை ரோபாட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அது என்ன யோசிக்கும்? நாம் எதுக்கு மனுஷங்களுக்காக வேலை செய்யணும், நாம நமக்காக வேலை செஞ்சா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த ஒரு திங்கிங் ரோபாட்டுக்கு வந்துருச்சுன்னா அப்பேற்பட்ட ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சும் இஸ்ரேலில் இந்த ஏஐ ஆர்ம்டு ரோபாட்டை அவங்க களமிறக்கி விட்டாங்க. அப்பேற்பட்ட அந்த ரோபாட்டை பற்றி முழுமையான புரிதலை இப்போ நீங்கள் இந்த காணொலி தொகுப்பு மூலமாக ஏற்படுத்திக்கிங்க.
யூதர்களோட அறிவு திறனுக்கு உலகத்துல வேற எந்த ஒரு மனித இனமும் ஈடாகாது அப்படின்னு ஒரு கூற்று இருக்குல்லங்க. இது எத்தனை பேர் நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் சமீப கால செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்தா நம்புற மாதிரி தான் இருக்கு. பாய புள்ளிங்க கண்டுபிடிப்புகள்லாம் வேற மாதிரி இருக்குங்க. ஒன்று ஒன்றும் சயின்டிஃபிக்கல் ரீதியாக இருக்கட்டும், இராணுவ தளவாடங்கள் ரீதியாக இருக்கட்டும், அவங்க கண்டுபிடிப்புக்கு அவங்க தான் நிகர். அமெரிக்கா கூட கிட்ட வர முடியாது போல இருக்கு, அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாய் புள்ளிங்க. இந்த விண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரோன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வானத்திலிருந்து முற்று முழுதா ஒரு குறிப்பிட்ட பகுதியை கண்காணிக்கிறதுக்கு ஆளில்லா விமானம். இந்த ட்ரோனை தான் நம்ம இப்போ வரைக்கும் பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மண்ணுக்கு என்ன அடுத்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கேள்விக்கு தான் இஸ்ரேல் இப்போ விடை கொடுத்துருக்காங்க. Multi mission unmanned land vehicle ஒன்றை இப்போ இஸ்ரேல் கவர்மெண்ட் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க அது. வானத்தில் பறந்துட்டு இருக்க ட்ரோனை விட 10 மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு நகர்ந்து போகிற ஒரு விஷயம் தர மேலே இருந்தால் எப்படி இருக்கும், அப்படிதான் அதை பார்க்க முடியுது. இந்த டெர்மினேட்டர் படம் பார்த்துருப்பீங்களா? அந்த படத்தில் காட்டப்பட்ட காட்சிகள்லாம் நிஜத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அதுன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நடக்குதுங்க. அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்களா ஆர்ம்டு Robot, இந்த ரோபோட்ஸ் எல்லாமே இப்போ நிஜத்தில் தரையில் ஊர்ந்து போகிற வாகனமாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படிதான் இந்த ரெக்ஸ் MK2 அப்படின்ற வெஹிக்கிள் இருக்குங்க. எதுக்கு இந்த அளவு பெருமையாக பேச வேண்டியதாக இருக்குது தெரியுமா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம் பாருங்க, AI technology, அதை இதில் உட்புகுத்தி இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, தன்னிச்சையா இது எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா விளைவுகள் எந்த அளவு மோசமா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்புக்கு. இந்த அன்மேண்ட் லேண்ட் வெஹிக்கிள் இருக்குல்லங்க, ரெக்ஸ் MK2 அப்படின்றது, இது ரெண்டு பர்பஸ்க்கு அவங்க பயன்படுத்துறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த போர்க்காலம் ஏதாவது போர் மூழுது இல்லை கலவரம் மூழுது அப்படின்னா அந்த இடத்துல கனக்கச்சிதமாக அதை பயன்படுத்துவாங்க. உயிர் சேதம் சுத்தமாக இருக்காது, யாருக்கு? இவங்க தரப்புக்கு இருக்காது. ஆனால் எதிர்த்தரப்புல நிறைய உயிர்கள் போகும். இது போர்க்காலத்துக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எல்லை பாதுகாப்பு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கண்காணிப்பு பண்ணிடலாம், இதுக்கும் சேர்த்து இதை பயன்படுத்தலாம். ஸோ ஒரே ப்ராடக்ட் ரெண்டு பர்பஸ்க்காக. இந்த ஒரு குறிப்பிட்ட படைப்பை இப்போதான் அவங்க 2021 அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதை கண்டுபிடிச்சு தயாரிக்கிற ப்ராசஸ் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே போயிட்டு இருந்திருக்கு. பயபுள்ளிங்க இவ்வளோ சைலண்டாக அந்த ப்ராஜெக்டை நடத்தி முடிச்சுட்டு வெற்றின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உலகத்துக்கு இப்போ அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கடந்த 15 வருஷத்துல மட்டுமே டசன் கணக்கில் அவங்க இந்த ரெக்ஸ் MK2 ரகத்திலான அன்மேண்ட் லேண்ட் வெஹிக்கிள் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. ஒன்றை பார்த்தாலே நம்மளுக்கு பீதி ஆகுது. இவங்க இத்தனை வச்சிருக்காங்கன்னா பயப்புள்ளைங்க என்னென்ன பண்ண போறான்னு தெரியல இதை வச்சுக்கிட்டு. அடுத்து உங்க மனசுல வர மிகப்பெரிய கேள்வி, யாருப்பா இதை கண்டுபிடிச்சது, எந்த அமைப்பு கண்டுபிடிச்சது அப்படின்றதான். தனியார் அமைப்புல எதுவுமே இல்லைங்க. இஸ்ரேல்னு எடுத்துக்கிட்டாலே அந்த கவர்மெண்ட் தான் அங்கே தனியார், அவங்க வைக்கிறதான் சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IAIன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ். இவங்க தான் இந்த ஒரு படைப்பை நிகழ்த்தியிருக்காங்க. மக்களே, இதுக்கப்புறம் தான் முக்கியமான அதோட ஃபீச்சர்ஸை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஃபீச்சர்ஸ்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வாயை பழப்பீங்க.
இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் மட்டும் நம்ம இந்திய ராணுவத்துக்கிட்ட இருந்தால் வேற லெவலில் இருக்குமேப்பான்னு சொல்லிட்டு. ஓகே, இல்லை மொதல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட ரெக்ஸ் MK2 ரகத்திலான அன்மேண்ட் லேண்ட் வெஹிக்கிள் இருக்குல்லங்க, இதில் நீங்கள் உக்காந்தபடியெல்லாம் இயக்க வேண்டாம், ஆளே இருக்க தேவையில்ல. உள்ள ஒரு எலக்ட்ரானிக் டேப்லெட் ஒன்று கையில் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் எங்கெங்கே போகணும்னு சொல்லி அங்கங்கே டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுனா போதும், அது பாட்டுன்னு போய்கிட்டு இருக்கும். எங்கெங்கே அட்டாக் பண்ண நீங்கள் அந்த டேப்லெட்டில் கட்டளை பிறப்பிச்சா போதும், அதை அட்டாக் பண்ணிட்டு வந்து நிற்கும். அண்ட் ஒன் மோர் திங், இந்த ரெக்ஸ் MK2ல பார்த்தீங்கன்னா கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எங்கெங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்த நீங்கள் டேப்லெட்லேயே ஃபுல்லாக பார்க்க முடியும். இதை பேஸ் பண்ணி கட்டளை இங்கே தொடர்ந்து பிறப்பிச்சிட்டே இருக்க முடியும். ஸோ ஒரு வீரர் அந்த குறிப்பிட்ட டேஞ்சரான ஸ்பாட்டுக்கு போகிறத இந்த ஒரு விஷயம் தடுக்கும். ஏன்னா ஒரு நாட்டோட ராணுவ வீரர் பதட்டமான ஒரு சூழலுக்குள்ளே போயிட்டு உயிரோடு திரும்ப வர்றது கஷ்டம். ஏன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு பதட்டத்தை போக்குற மாதிரி தான் இந்த ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது. அடுத்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சரிப்பா ஒரு வேளை டேப்லெட்டில் சார்ஜ் காலி ஆயிடுச்சு, இல்லை டேப்லெட் போயிடுச்சு, அதுக்கப்புறம் எப்படி இது இயங்குமா இயங்காது அப்படியே நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு ட்விஸ்டே உள்ளே இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ யோசிச்சவங்க இதை யோசிக்காமல் இருந்திருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இதுவே யோசித்து செயல்படும் வேற லெவலில். அதனால தான் முதலே சொன்ன AI technology, artificial intelligence. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்ட் வெஹிக்கிளில் சென்சார்ஸ் நிறைய பொருத்தப்பட்டிருக்கு அண்ட் ரேடாரும் உள்ளே இருக்குது. ஒருவேளை ஒரு டேஞ்சர் ஜோனில் இது போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா சுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இயந்திரங்கள் மூலமாவோ இல்லை அங்கே இருக்க படை வீரர்கள் மூலம் சுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே இதுக்கு செல்ஃப் அவேர்னஸ் ஏற்படுமா, அந்த அளவுக்கு ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிச்சு போகலாம் அப்படின்றத முடிவு பண்ணும். இன்கேஸ் இது யாராச்சும் தாக்குறாங்க அப்படின்னா பாரபட்சமே பார்க்காதான், தாக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வருமா. அந்த அளவு செல்ஃப் அவேர்னஸோடு செயல்படுற திறன் எந்த ஒரு படைப்புக்கு இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், ஒரு எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சார்ஸ் ஒரு படைப்பில் இருந்துச்சு அப்படின்னா அது எவ்வளோ நல்லதுன்னு சொல்லிட்டு. செவ்வாய் கிரகத்துக்கு ரோவர் போய் லேண்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் மனுஷ குலத்தோட மிகப்பெரிய சாதனையை இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாசாவோட புகழ் கிரீடத்தில் இன்னொரு மிகப்பெரிய வைரக்கல்லாக தான் அந்த சாதனையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ரோவர் மாதிரியே தான் இந்த ரெக்ஸ் MK2வும் இருக்குங்க. 4 சக்கரங்கள் இதுக்கு பார்க்க முடியுது. ஆனால் நாலுமே ஏதோ சாதாரண சக்கரங்கள்லாம் கிடையாது. கரடு முரடான எப்பேற்பட்ட பாதையிலையும் இந்த ஒட்டுமொத்த படைப்பையும் கவுத்துடாம அது பாருன்னு டிராவல் பண்ணுற மாதிரி அந்த சக்கரத்தை வடிவமைச்சிருக்காங்க. பாய்பிள்ளைங்க பயங்கரமாக யோசிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்காணிக்க மட்டும்தான் இந்த வெஹிக்கிளை பயன்படுத்துறதா சில பேர் நினைப்பீங்க. அங்கே தான் மக்களை தப்பு பண்ணுறீங்க. நிறைய சுமைகளை தாங்குற ஒரு திறனும் இதுக்கு இருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் 1.3 டன் அளவுக்கு இது வெயிட்டை தாங்குங்க. அதாவது இப்போ ஒரு சோல்ஜர் ஒரு 4 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு உணவு தண்ணீர் தேவைப்படுதுன்னா அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரும். ஏதாவது ஒரு சோல்ஜர் காயப்பட்டு விழுந்து கிடக்கிறாரு அப்படின்னா அவர் இந்த வெஹிக்கிளை ஏற்றி விட்டால் போதுங்க, எந்த இடத்துல சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கும். எதிரிகள் சூழ்ந்து இருந்தாலும் அவங்களால அடித்து காலி பண்ணிட்டு தூக்கிட்டு வந்து சேர்த்துரும். இது கூட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையில, இஸ்ரேலுக்கும் இந்த நாட்டுக்கு இடையில போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இதை களமிறக்கி விட்டுருவாங்க. இது என்ன பண்ணுன்னா மற்றவங்களை முதல்ல தாக்காது, தன் நாட்டின் தரப்புல இருந்து யாராவது காயப்பட்டு விழுந்து கிடப்பாங்களா படை வீரர்கள், அவங்க கிட்ட போயிட்டு இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுக்கும். இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டை ஒன்று அந்த காயப்பட்ட அந்த குறிப்பிட்ட வீரரை எடுத்து பயன்படுத்திப்பாரு, இல்லைனா அங்கே அந்த மருத்துவம் சார்ந்த நபர்களே ஒரு சிலர் இருப்பாங்க அந்த போர்க்காலத்தில் காயமுற்றவங்களெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக அவர் இந்த சாதனங்களை எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பார். வேற லெவலில் யோசிச்சிருக்காங்களே. அந்த இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான பணி இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்டாக்கள், வெடிகுண்டுகள். இதை எதிரிகளோட வளையத்தையும் தாண்டி சப்ளை பண்ணணும் இந்த குறிப்பிட்ட தரப்புக்கு. புரியுதாங்க? இவ்வளோ விஷயத்தையும் இந்த ஒரே ஒரு வெஹிக்கிள் மட்டுமே பண்ணும். என்ன பண்ணி சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு உயிரை எடுக்கிற படைப்பா இது இருக்கு, இதை போய் கொண்டாடுறியே, இதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இதே விஷயத்தை எல்லையில் இருக்க நம்ம வீரர்கள் நினைச்சாங்க அப்படின்னா நாட்டுக்குள்ள நம்மளால நிம்மதியாக இருக்க முடியுமா? அதாவது ஹைப்போதெட்டிக்கல் தான். ஒரு உயிரை எடுத்தாதான் உள்ள இருக்க கோடிக்கணக்கான மக்கள் வாழ்வாங்க மகிழ்ச்சியா அப்படின்னா அந்த உயிர் எடுக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதா மக்களே? இஸ்ரேலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு வெஹிக்கிளில் இது ஒரு மாறுபாடு ஒன்று இருக்குங்க. நான் சொன்ன விஷயத்தை கூட அதையும் நான் கம்பேர் பண்ணி சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிபட்டு ஏதாவது ஒரு வீரர் விழுந்து கிடக்கிறாருன்னா அவரை அப்படியே வண்டியில் தூக்கி போட்டு வந்தால் கண்டிப்பாக அவர் உடம்புல சேதங்கள் ஏற்படும். அங்கங்கே வண்டி ஏறி இறங்குறப்பலாம் அதுவே அவரோட உயிரை பறிச்சிடலாம். இதுக்காக அந்த வண்டியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கமும் அந்த வண்டியோட மேற்புறத்தில் லெஃப்ட் ரைட்னு ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரெச்சர்ஸ் அவங்க ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஸ்ட்ரெச்சரில் தான் வீரர்கள் ஒரு ரூட் அடிக்கிறதா இருந்தால் ரெண்டு பேரை ஒரே நேரத்தில் தூக்கி போட்டு போயிட்டு வராங்க. பிரச்சனையே இல்லாமல் கரெக்டாக போய் சேர்த்துரும். அந்த ஒரே ரூட் மட்டும் தான் அடிக்க நினைக்காதீங்க. போய் சேர்த்ததுக்கு அப்புறம் திரும்பவும் யாருக்காவது காயம் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு தகவல் கிடைச்சுன்னா திரும்பவும் கிளம்பி போகும். திரும்பவும் அந்த ரெண்டு ஸ்ட்ரெச்சர்லையும் ரெண்டு பேரும் இந்த பக்கம் அந்த பக்கம் தூக்கி போட்டு வந்துடும். அதுவும் அந்த ரெண்டு பேரையும் வண்டியில வச்சு வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் எதிரி நாட்டு படையினர் யாராவது சுத்து போட்டாங்கன்னா கூட சும்மா இருக்காதுங்க. ஏன்னா இதுலேயே நிறைய ஆயுதங்கள் ஃபிட் பண்ணப்பட்டிருக்கு. அடிச்சு காலி பண்ணிட்டு வீரர்களை சேஃபாக கொண்டு வந்துடும். அதுவும் கரெக்டாக இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்ட்ரெச்சர்ஸை. மேலே ஸ்ட்ரெச்சரை வச்சா, அதாவது வண்டிக்கு மேலே இருக்க மாதிரி வச்சா கண்டிப்பாக யாராவது துப்பாக்கியால் சுட்டாங்கன்னா அந்த வீரர்களுக்கு காயம் ஏற்படும். இதனால அந்த வண்டிக்கு உள்ள காம்பாக்டாக அந்த ஸ்ட்ரெச்சர்ஸை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சிருக்காங்க. ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா சில நேரங்களில் இன்னொரு உயிரை எடுக்க வேண்டியதாக வரும். அதுதான் சமர்க்களம் அப்படின்றது. அதை இங்கேயும் பார்க்க முடியுது இந்த வெஹிக்கிள்லையும். ஏன்னா அந்த வெஹிக்கிளில் ரெண்டு முக்கியமான மெஷின் கன்ஸ் பொருத்தப்பட்டிருக்குங்க. அதுவும் 360 டிகிரி வரைக்கும் ரொட்டேட் பண்ணும். எந்த பக்கம் எனிமி டார்கெட் இருந்தாலும் அடிச்சு காலி பண்ணிடும். அந்த அளவு தான் அந்த ரெண்டு மிஷின் கன்னும் உள்ள ஃபிட் பண்ணிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 7.62 mm ஒரு மிஷின் கன்னுங்க. அண்ட் இது கூடவே 0.50 கேலிபர் ஹெவி மிஷின் கன் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மிஷின் கன் கிட்ட இருந்து எதிரிகள் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க இந்த படைப்பை நிகழ்த்தினவங்க. எல்லை கண்காணிப்பு பணியில ஈடுபட்டிருப்பாங்களே அவங்களுக்கு இருக்க மிகப்பெரிய தலைவலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருள் சூழ்ந்த நேரங்களில் ஊடுருவல் முயற்சி நிறைய நடக்கும். எதிரி நாட்டோட இராணுவத்தில் இருக்கிற ஒரு சில நபர்களை நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவலாம், அப்படி இல்லைன்னா பயங்கரவாதிகள் ஊடுருவலாம். இதை கண்டுபிடிச்சி அடிக்கிறது பெரிய தலைவலி பிடிச்ச வேலைங்க. அந்தளவு ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அதுலேயே. அப்பேற்பட்ட ஊடுருவல் முயற்சியை முறியடிக்கிற திறனும் இந்த வெஹிக்கிளுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஊடுருவுற முயற்சிக்காக பல பொம்மைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணியிருக்கு அந்த வெஹிக்கிள். அந்த அளவு ஃபோக்கஸிங்காக இருக்குங்க ஒவ்வொரு ஊடுருவல் பணியும் முறியடிக்கிறதுல. அண்ட் ஒன் மோர் திங், இப்போ ஒரு டேஞ்சர் ஜோன் அப்படின்னாலே அதை சும்மா அந்த வார்த்தை பதத்தில் சொல்லிட மாட்டாங்க. கண்ணி வெடிகள் அதிகமாக அங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம். அது மாதிரி நிறைய பகுதிகள் உலகம் முழுக்க இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ வரைக்கும் தேடப்பட்டுக்கிட்டே இருக்க கண்ணி வெடிகள் புதைக்கப்பட்ட நிலப்பகுதிகளும் நிறைய இருக்குது. இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா கண்ணி வெடிகளும் எடுத்த மாதிரிலாம் தெரியல. அவ்வளோ தூரம் போறீங்க.
இந்த ஸ்ரீலங்காவில் சிவில் வார் நடந்துச்சுலங்க, அங்கே புதைக்கப்பட்ட கன்னி வெடிகள் எங்கெங்க இருக்குன்னு இப்போ வரைக்கும் தெரியல, தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. கடைசி ஒரு கன்னி வெடி எடுத்து முடிச்சா மட்டும்தான் கன்னி வெடிகள் முழுமையாக அகற்றினதா நாம எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் கடைசி கன்னி வெடி எங்கே தான் இருக்குன்னு தேடிட்டே இருக்காங்க, கிடைச்ச பாடு இல்லை. இது மாதிரி கன்னி வெடிகளாக இருக்கலாம், லேண்டு கீழே புதைச்சி வச்சிருப்பாங்களே, இதை தேடி கண்டுபிடிச்சி அதை டிஸ்மேண்டில் பண்ணுற திறனும் இந்த வெஹிக்கிளுக்கு இருக்குது. நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா, இது லேண்டில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா வானத்துலேருந்து அட்டாக் பண்ணால் என்னப்பா பண்ணும், இது அவ்வளோதான் காலி ஆகிடுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுலேயும் இந்த இஸ்ரேலில் இருக்க அறிவாளிங்க ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த ரெக்ஸ் MK2க்குள்ள அதோட சென்டர் பாயிண்ட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோனை செட் பண்ணி வச்சிருக்காங்க, ஆளில்லா விமானம். இது எப்பயாவது சந்தேகத்துக்கிடமான பகுதின்னு இந்த ஒரு குறிப்பிட்ட இயந்திரத்துக்கு தெரிய வருது அப்படின்னா அந்த ட்ரோனை ரிலீஸ் பண்ணி விட்டுரும். அந்த ட்ரோன் மேலே பறந்துட்டு இந்த வண்டியிலேருந்து வெளியே வந்து மேலே பறந்துட்டு முன்னாடி இந்த ட்ரோன் முதல்ல போகும். அது கொடுக்குற டேட்டாஸ் எல்லாம் இன்புட்டாக எடுத்துக்கிட்டு இது அப்படியே பயணிக்க ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் ட்ரோன் முன்னாடி, இது பின்னாடி, புரியுதாங்க? ஸோ மேலேயும் சர்வைலன்ஸை கரெக்டாக பண்ணலாம், கீழேயும் கரெக்டாக சர்வைலன்ஸை பண்ணலாம். இது எல்லாம் சரிப்பா. ஆனால் இந்த லேண்ட் வெஹிக்கிள் அப்படின்றது இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களை நான் பார்த்துருக்குமே, இது என்ன புதுசு, இது இருக்கு ஏற்கனவே அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். கரெக்டாக தான் மக்களே. இஸ்ரேல் கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி ஜாகுவார் அப்படின்ற ஒரு லேண்ட் வெஹிக்கிளை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு சிங்கிள் மிஷின் கன்று மட்டும் தாங்க இருக்கும், அந்த அளவுலாம் அப்கிரேட் பண்ணப்படாத ஒன்று. ஆனால் சிமிலாரிட்டி ரெக்ஸ் MK2க்கும் இதுக்கும் நிறையவே இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இஸ்ரேல் கிட்ட இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு லேண்ட் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா, அன்மேன்டு லேண்ட் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ஸ் MK2 தாங்க. இதை இஸ்ரேல் கவர்மெண்ட் அஃபிஷியலாக சொல்லி மாறு தட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற எந்த நாட்டில் இந்த அளவுலாம் கிடையாது, நாங்கள் அந்த அளவு பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் லாஜிஸ்டிக்ஸில் அதிகமாக இது போல் அன்மேன்டு வெஹிக்கிள்ஸை பார்க்க முடியும். இது மட்டும் இல்லை, ஏதாவது சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்றதுக்காக கூட இந்த மாதிரி வெஹிக்கிளை பயன்படுத்துவாங்க. ஆனால் இராணுவத்தில் 100% வரைக்கும் வெற்றி அடைஞ்சதான் இப்போ தான் இஸ்ரேல் கவர்மெண்ட் இதை கையில் எடுத்திருக்காங்க, ரெக்ஸ் MK2வை. இதே டைமில் UK, USA, Russia இந்த மூன்று நாடுகள் கிட்டையும் இந்த மாதிரி அன்மேன்டு வெஹிக்கிள்ஸ் இருக்குது, லேண்ட் வெஹிக்கிள்ஸ். ஆனால் அந்த அளவு பெருசாலாம் பேசப்படலை. இஸ்ரேலோட இந்த படைப்பு பேசுகிற அளவு பெருசாக பேசப்படலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த காசா எல்லை பகுதி இருக்குல்லங்க, இங்கே ஜாகுவாரை தூக்கிட்டு அந்த இடத்துல ரெக்ஸ் MK2வை இஸ்ரேல் கவர்மெண்ட் களம் இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாகவே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையில பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்துல இருந்து ராக்கெட்டை இவங்க விடுறதும், அந்த பக்கத்துல இருந்து ராக்கெட்டுகளை தடுத்து நிறுத்துறதும், இந்த ஒரு மோதல்ல அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்துட்டு இருக்கிறதும், தினமும் இறுதிச் சடங்கு நிகழ்வுக்கான சவுண்டு கேட்டுட்டு இருக்கிறதும் கொடுமையா இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த செகண்ட் வரைக்குமே காசா எல்லையில பதட்டம் உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பண்ண இந்த செகண்ட் வரைக்குமே சொல்றேன். அப்பேற்பட்ட சூழல்ல இந்த ரெக்ஸ் MK2வை இஸ்ரேல் கவர்மெண்ட் களமிறக்க போறாங்க. இது காசா எல்லையில எத்தனை பேரோட உயிரை எடுக்க போகுதுன்னு தெரியல. இப்போ அதுதான் பயமா இருக்கு. இஸ்ரேல் கவர்மெண்ட் கிட்ட என்ன சொல்ல போறாங்க பெருசா, நாங்க கண்காணிப்புக்காக மட்டும் தான் பயன்படுத்த போறோம்னு சொல்லுவாங்க. ஆனா பாலஸ்தீன மக்கள் எல்லையை கடக்குறாங்க, அந்த முயற்சி பண்றாங்க அப்படின்னா இந்த அன்மான்டு வெஹிக்கிள் பாவப்பட்டு நிக்கவா போது, சும்மா சுட்டு காலி பண்ணல. அது நடந்த போதான் மக்களை பயமா இருக்கு. இதுல இன்னொரு சிக்கல் ஒன்று இருக்கு, நான் அதையும் பதிவு பண்ண விரும்புறேன். அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஹேக் செய்யப்படாமல் இருந்தால் ஓகே, ஹேக் மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த அன்மேண்டு லேண்டு வெஹிக்கிளை யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்கள நோக்கியே துப்பாக்கிகள் சுட ஆரம்பிக்கும். சொந்த நாட்டில் இருக்கிற வீரர்களையே இந்த வெஹிக்கிள் காலி பண்ணிட்டு வந்துடும். ரிஸ்க் புரியுதா? இந்த ஒரு சிக்கல் தான் இதில் இருக்குது. ஆனால் இதுதான் பெரிய சிக்கல். இந்த ஒரு விஷயத்தை எப்படி அவங்க களைய போகிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக 100% வரைக்கும் வெற்றி கிடைச்சிருக்கிறதா இஸ்ரேல் கவர்மெண்ட் சொன்னாலும் ஹேக் செய்கிற ஒரு விஷயம் மட்டும் கரெக்டாக ஏதாவது நாட்டை சேர்ந்த ஒரு புண்ணியனால செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா காலி. சொந்த நாட்டு வீரர்களை சொந்த நாட்டு படைப்புக்கிட்டே அவங்க பலி கொடுக்க நேரிடும். இதுவும் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த ஒரு படைப்பு நிகழ்த்தப்பட்டாலும் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆரம்பத்தில் சின்னதாக இருக்கலாம், ஆனால் அது பூதாகரமாக வெடிக்கும் போது தான் ஏன்டா இந்த படைப்பை நிகழ்த்தணும் அப்படின்னு நம்மளே கலக்கப்படுவோம். ஸோ ஹைப்போதட்டிக்கலாக இருந்தாலும் இது இப்போதைக்கு காலத்தின் கட்டாயம் தான்.
ஆர்மியை விடுங்க, ரெண்டாவது நீங்கள் பார்க்க போகிற தொகுப்பு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்தது. இந்த SFPDன்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவோட சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட். இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொபாட்ஸை, அதுவும் கில்லர் ரொபாட்ஸை களமிறக்கிறதுக்கு அனுமதியை வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு சில ஆண்டுகளுக்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த ரொபாட்ஸும் கையில் துப்பாக்கியை ஏந்திக்கிட்டு பார்க்குறவங்கள போட்டு தலை களமிறங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் மிஷின்ஸுங்க, என்னதான் நீங்கள் எண்ட் ஆஃப் the டே பார்த்தாலும் எவ்வளோ நாட்கள் வரைக்கும் உங்கள் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த SFPDல வந்திருக்க கில்லர் ரொபாட்ஸ் அப்படின்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு இப்போ வரைக்கும் எதுவுமே உறுதிப்படுத்தப்படலை. இந்த இஸ்ரேலில் மட்டும் தான் AI கொண்டு வந்திருக்காங்க, பட் SFPDல அதை கொண்டு வரல. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து அதுலேயும் கொண்டு வரலாம். கில்லர் ரோபாட்ஸ்லாம் கொல்றதுக்காகவே இருக்க இயந்திரங்கள் ஏற்கனவே கொத்து கொத்தா மனுஷங்க பல பேரும் செத்துக்கிட்டு இருக்காங்க உலகம் முழுக்க. இது பத்தானே இது போல கில்லர் ரோபாட்ஸை களமிறக்கி அதில் மால் ஃபங்க்ஷன் எதனா ஆகி இல்லை எதனா ஹேக் பண்ணி அது அங்கே இருக்க மக்களெல்லாம் சுட்டு கொண்டு போயிடுச்சுன்னா யார் அங்கே பொறுப்பேற்றுக்கிறது? இவ்வளோ பெரிய ரிஸ்க்கு இருக்குன்னு தெரிஞ்சும் இந்த ஒரு கில்லர் ரொபாட்ஸை SFPD கொண்டு வராங்க. இது சார்ந்த ஒரு முக்கியமான தொகுப்பை இப்போ பாருங்க. அட்டானமஸ் வெப்பன், இந்த குறிப்பிட்ட கில்லர் ரோபாட்ஸ் இருக்குல்ல, இதை உலக நாடுகள் இப்படிதான் வகைப்படுத்துது, அட்டானமஸ் வெப்பன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட விஷயத்தை US எப்படி கையில் எடுக்கலான்னு பல மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இப்போ China, Israel, South Korea, Russia, UK and US இந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இணைக்கிற விஷயம் இந்த கில்லர் ரொபாட்ஸை அவங்க சோதனை ஓட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஆனால் மற்ற எல்லா நாடுகளையும் முந்திக்கிட்டு அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட மாகாணம் சார்ந்து மட்டும் இந்த கில்லர் ரொபாட்ஸை பயன்படுத்தலாம்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த second international humanitarian law standards இருக்குல்லங்க, இதை பயங்கரமாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க ஆர்வலர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பேனர்ஸ் அங்கங்கே பிடிக்கிறது என்ன, இந்த ரொபாட்ஸை சார்ந்து அமெரிக்க அரசு அவங்க சாடுறது என்ன, பெருசாக விஷயம் போயிட்டு இருக்குங்க. என்ன ஏது அப்படின்றத பற்றி இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன் உங்களுக்கு. அமெரிக்காவுக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு தைரியம் வந்திருக்கு, சர்வதேச நாடுகள் எதிர்ப்பையும் மீறி இவ்வளோ பெரிய தைரியம் வந்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கடந்த 2016வது வருஷம் அமெரிக்காவோட டலஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னைப்பர் திடீர்னு பதுங்கி இருந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அந்த ஸ்னைப்பர் தாக்குதலை முறியடிக்கிறதுக்கு டல்லஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த போலீஸ் அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5 ஆஃபீஸர்ஸ் கொல்லப்பட்டாங்க அந்த ஸ்னைப்பரால். ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இதுக்கப்புறம் நாம முயற்சி பண்ணால் வேலைக்காகும்னு சொல்லிட்டு இந்த C4 explosive இருக்குது பார்த்தீங்களா, இது பொருத்தப்பட்ட ஒரு கில்லர் ரோபாட்டை அவங்க அனுப்பி வச்சாங்க. அந்த கில்லர் Robot போது அந்த ஸ்னைப்பரை தேடி கண்டுபிடிச்சி போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருந்துருச்சு. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் அமெரிக்கா முழுக்கவும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே இந்த கில்லர் ரோபாட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாவ், 5 ஆஃபீஸர்ஸை கொன்ன அந்த ஸ்னைப்பரை தேடி கண்டுபிடிச்சி இந்த Robot சாவடிச்சிருக்கு. அங்கே இருந்த பல பேர் சேஃப் கார்டு வேற பண்ணிருக்கு, பெரிய விஷயம் அதுன்னு தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனாலேயே அமெரிக்க அரசுக்கு ஒரு நம்பிக்கை, பரவாயில்லையே இந்த கில்லர் ரோபாட்டை நம்ம முதலே பயன்படுத்தி இருந்தோம்னா அந்த 5 ஆஃபீஸர்ஸ் கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்களே, நாம் எதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல முதல்ல இந்த கில்லர் ரோபாட்ஸை களமிறக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உலகம் முழுக்க இப்போ நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறாங்கன்னா நம்ம அடுத்த கட்டமாக எதனா யோசிப்போம் பார்த்தீங்கன்னா, அதை தான் அமெரிக்கா பண்ணிச்சு. எப்போ நடந்தது? 2016. கிட்டத்தட்ட 6 வருஷங்கள் வரைக்கும் இதை சார்ந்த யோசனையும் இது சார்ந்த சோதனை ஓட்டமும் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. It means 2022 டிசம்பர்ல இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த SFPDங்க, அதாவது சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதுல கில்லர் ரோபோட்ஸை பயன்படுத்தலாமா வேண்டாமா இது சார்ந்து ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சு அங்க இருக்க ஆஃபீஸர்ஸ் மத்தியில். அதுக்கப்புறம் இந்த டிபேட் எங்க போய் முடியுதுன்னா, ரூலிங் போர்ட் ஆஃப் சூப்பர்வைசர்ஸ் இருப்பாங்களா இந்த சான் பிரான்சிஸ்கோல, இவங்க வாக்கெடுப்பு நடத்துற அளவுக்கு போயிடுச்சு. இப்போதைக்கு அமெரிக்கால இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் கில்லர் ரோபோட்ஸ் நம்ம களமிறக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த வாக்கெடுப்பு தோத்துறோம்னு நினைச்சா ஜெயிச்சிடுச்சு. வாக்கெடுப்பு ஜெயிச்சதுமே அனௌன்ஸே பண்ணிட்டாங்க இந்த SFPD, இந்த போலீஸ் தலைமையகம் தரப்புல இருந்து, ஆமாங்க வாக்கெடுப்பு நடந்துச்சு, அதில் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டாங்க, ஸோ நாங்கள் இதுக்கப்புறம் பயன்படுத்தலாம்னு இருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அந்த அறிவிப்பு சார்ந்து இப்போ உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். துப்பாக்கி, வெடிப்பொருள் இது எல்லாமே அந்த ரோபாட்டில் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கும். அசாதாரண சூழலில் மட்டும்தான் இதை நாங்கள் பயன்படுத்துவோம்னு SFPD இப்போ உறுதி அளிச்சிருக்காங்க. அது கூட நாங்கள் உடனேலாம் பயன்படுத்த போகிறதில்ல இந்த கில்லர் ரோபாட்ஸை ஃப்யூச்சரில் பயன்படுத்துவாங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் சார்ந்தோ இல்லை எங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை போச்சுனாலோ நாங்கள் அப்போ பயன்படுத்துவோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போல் அறிவிப்பு வெளியாகிறதுக்கு முன்னாடியே சர்வதேச மனித உரிமை போராளிகள் பல பேருமே குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இது போல் கில்லர் ரோபாட்ஸ்க்கு அகேன்ஸ்டா. இப்போ SFPD அறிவிச்சே முடிச்சிட்டாங்க, சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட். அப்படி இருக்கிறப்ப சர்வதேச அளவிலான மனித உரிமை போராளிகள் இப்போ வரைக்கும் வாய் திறக்காம இருப்பாங்க நம்புறீங்களா என்ன? திறந்துட்டாங்க. மிகப்பெரிய எதிர்ப்புங்க, மிகப்பெரிய எதிர்ப்பு. ஏன்பா ஒருத்தர் 2 பேரை சாகடிச்சு பத்தாதா, இதுக்கப்புறம் கொத்து கொத்தா மக்களை சாகடிக்கணுமான்னு எல்லாருமே எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் இருந்தால் அது விவாதமாக மாறுச்சுன்னா ஆதரவு கருத்தும் இருக்கும், எதிர்ப்பு கருத்தும் இருக்கும். அந்த சாயல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கில்லர் ரோபாட்ஸ்க்கு ஆதரவாகவும் கருத்துக்கள் பதிவிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த கில்லர் ரோபாட்ஸ்க்கு ஆதரவாக பதிவிடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்ற 3 முக்கியமான காரணங்கள் இருக்குங்க. அதான் இது போல ஒரு Robot மட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா என்னென்ன சாதகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு 3 விஷயங்கள் சொல்றாங்க. அதில் மொதல் விஷயம், போலீஸ் ஆஃபீஸர்ஸோட உயிரிழப்புகள் இருக்குல்ல, அதை தடுக்க முடியுன்றாங்க. எஸ், ஆப்வியஸ்லி இது ஒத்துக்கலாம், பட் முழுமையாக ஒத்துக்க முடியாது. அது ஏன்டா நான் போக போக சொல்கிறேன்.
ரெண்டாவது சாதகம், செங்குத்தான பாதையில் மறைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, தாக்குறவங்க. இவங்களை போலீஸ் ஆஃபீஸர்ஸை விட இந்த ரோபோட்ஸ் தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுன்றாங்க. இது 100க்கு 100 உண்மைங்க. இப்போது இதுதான் ஒரு ரூட்னு வச்சுக்கோங்க. இதான் செங்குத்தான பாதை, நீட்டாக போகுது. இந்த ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த கொகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த செங்குத்தாக போகிற இடத்துக்குள்ள ஒருத்தர் மட்டும் தான் போயிட்டு வர முடியும். இந்த ஆப்போசிட் சைடில் அந்த குறிப்பிட்ட பயங்கரவாதி கன்னோடு நின்றுக்கிட்டு இருக்கான். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் உள்ள ஒவ்வொருத்தராக போனாலும் அவங்கள சுட்டு வீழ்த்திக்கிட்டே இருப்பான். ஏன்னா ஹைட் ஆகிறதுக்கு இடமே கிடையாது, அந்த ஒரு பகுதி மட்டும்தான். அப்படி இருக்கிற இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் என்ன பண்ணுவோம், இந்த கில்லர் ரோபோட்ஸை களமிறக்கி விட்டு தான் ஆகணும். அது போகும், அவனை போட்டு தள்ளிட்டு வந்துட்டே இருக்கும், அவன் எப்பேற்பட்ட கவசத்தை வச்சிருந்தாலும். ஸோ இது மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இந்த செங்குத்தான பாதை அமைப்பில் மறைஞ்சிருக்கவங்க, இவங்களை கண்டுபிடிச்சி காலி பண்ணுறதுல இந்த ரோபாட்ஸ் அடிச்சிக்க முடியாது. மூணாவது விஷயம், துல்லியமான தாக்குதல். நம்ம மனுஷங்க டார்கெட் நல்லா எய்ம் பண்ணி ஒரு டார்கெட் அடிக்கிறோம் அப்படின்னா மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மிஷின்ஸ்லாம் ஒன்ஸ் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா மிஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன்பா நல்ல விஷயமா இருக்கேப்பா, உலகம் முழுக்க இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் இல்லை ஆர்மி வரைக்குமே கொண்டு வரலாம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 9 பாதகங்களை பற்றி நான் சொல்கிறேன், பொதுவான பாதகங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட முடிவை மாற்றிக்கிறீங்களா இல்லை இதே முடிவில் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்கன்றதை முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கில்லர் Robot சார்ந்த 9 பாதகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதல் பாதகம், ஏவியவரை நோக்கியே இந்த ரோபாட்ஸ் திரும்பி சுட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் மிஷின்ஸு, மனுஷங்க கிடையாது, பாவம் பார்த்து விடுறதுக்கு. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, AI technology, artificial intelligence technology இதில் இப்போ வரைக்கும் இருக்கிறதா அறிவிக்கப்படலை. இது சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் உறுதியாக சொல்லவே இல்லை AI இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வெளியே வந்திருக்க தகவல் படி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இல்லைன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பல ஊடகங்கள் தரப்புல இருந்தும். ஸோ அதைப்படி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இங்கேருந்து அந்த ரோபாட்டை இயக்கணும், அந்த இயக்கிறவர் பட்டன்ஸை மாற்றி கீத்தி அனுப்பிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இப்படி இருக்க வேண்டிய கன்று திரும்பி நம்மளை காலி பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இந்த ஒரு ரிஸ்க் இருக்குது. ரெண்டாவது ரிஸ்க் பார்த்தீங்கன்னா, இந்த பயங்கரவாதிகள்லாம் பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்கப்ப பேரம் பேசுவானுங்க. இப்போ நாம ஆப்போசிட்ல இருக்கோம், போலீஸ் ஆஃபீஸர் தான் இருக்கோம் அப்படின்னா பேரம் பேசிட்டே இருக்க ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கோம். பணைய கைதி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பான். சரி நாம பேசிக்கிட்டே இருக்கலாம், அவங்க அதுக்கப்புறம் தான் நம்ம முடியலன்னு தானே உள்ள இறங்குவாங்க, அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இதுவே கில்லர் ரோபாட்ஸை அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் பயன்படுத்துறான்ற விஷயம் பயங்கரவாதிக்கு தெரிஞ்சதுன்னா அவன் யோசிக்க மாட்டான், பணைய கைதியை போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா எப்படி இருந்தாலும் மிஷின் கிட்ட போராட்டனால ஜெயிக்க முடியாது, அவனுக்கே நல்லா தெரியும். இந்த ப்ராக்டிகல் டிஃபிகல்ட்டியை உணர்ந்து அவன் இப்பேற்பட்ட வேலையை பார்க்கறதுக்கும் இந்த கில்லர் ரோபாட்ஸ் காரணமாக இருக்கலாம். மூணாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டம் எங்கன்னா அந்த இடத்துல மேசிவாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் திடீர்னு இந்த SFPDக்கே தெரியாமல் யாராவது ஆர்வ கோளாறுல களமிறக்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அங்கே நூற்றுக்கணக்கில் குழுமி இருக்க மக்கள் சார்ந்து மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடத்தப்படும். பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, ஏன்னா எக்ஸ்ப்ளோசிவ்லாம் உள்ள இருக்கு. இப்படி நடந்தால் அமெரிக்க மக்கள் பாதுகாப்புக்காகன்னு சொல்லப்பட்டு கொண்டு வரப்பட்ட இந்த கில்லர் ரோபோட்ஸை அழிக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது விஷயம், இந்த எக்ஸ்ப்ளோசிவ்லாம் உள்ள இன்ஸ்டால் பண்ணிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா, இப்பேற்பட்ட எக்ஸ்ப்ளோசிவ் இருக்கிற அந்த கில்லர் Robot போலீஸார்லாம் சூழ்ந்திருக்க ஒரு பகுதிக்கு மத்தியில் இருக்கிறப்ப வெடிச்சு செதறவே செதறாதுன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஸோ அவங்க சும்மா ரெஸ்ட்டுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போதும் இது எக்ஸ்ப்ளோசிவ் ஆச்சுன்னா பெரிய தலைவலிங்க. இந்த அஞ்சாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, டார்கெட் எதுன்ற குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னா பெரிய சிக்கலாக மாறிடும். அதான் சொன்னேனே, ஒருத்தர் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்போ அவருக்கு தெரியணும் எங்கே டார்கெட்டுன்னு சொல்லிட்டு. அவர் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணாதான் இதை அட்டாக் பண்ண முடியும் இந்த கில்லர் ரோபாட்டு. அவர் டார்கெட்டை மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இல்லை ஆறாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இந்த பார்டர் பகுதி சார்ந்து இந்த கில்லர் ரோபாட்ஸை மட்டும் களமிறக்கி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அகதி தஞ்சம் கோரி பல மக்கள் வருவாங்க பார்த்தீங்கன்னா, குழந்தை குட்டியை தூக்கிட்டு அவங்கள இந்த கில்லர் ரோபாட்ஸ் இரக்கமே இல்லாமல் கொன்று குவிக்கும். பரிதாபத்தோட உச்சகட்டமாக இருக்கும். அது போல விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா கொடுமைங்க. அதுவும் 4-5 பேர் வேற, 4000 5000 பேர் ஒரே நேரத்தில் பார்டர்ஸில் குழுமி இருந்து அந்த நேரத்தில் இந்த கில்லர் ரோபாட்ஸ் தாக்குதல் நடந்துச்சுன்னா அது வேற, உலகளாவிய மிகப்பெரிய மனித படுகொலை மாதிரி அது மாறிடும். இது கோயில வித்திட வாய்ப்பு இருக்கு. ஏழாவது பாதகம் பார்த்தீங்கன்னா, இது சாஃப்ட்வேர்ல ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு மெக்கானிசம் கொண்டு இருந்துச்சு அப்படின்னா ஹேக் பண்ணிட்டா என்ன வேணாலும் பண்ணலாம். எட்டாவது விஷயம், இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுல ஒரு உயர் அதிகாரிக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம், இதனால டிபார்ட்மெண்ட்டை முறைச்சிட்டு வெளியே போகிற சூழலில் இருக்காருன்னா, கடைசி நேரத்தில் நான் ஏதாவது இந்த டிபார்ட்மெண்ட் நல்லா வச்சு செஞ்சுட்டு போனேன்னு சொல்லிட்டு தன்னோட அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக இந்த கில்லர் ரோபோட்டை இயக்கி உள்ளுக்குள்ளேயே பழிவாங்குற நடவடிக்கையில் அவர் ஈடுபட மாட்டார்னு எதை வச்சு கேரண்டியாக சொல்ல முடியும்? மனுஷ மைண்டு எப்போனாலும் கேவலமாக மாறும் பார்த்தீங்களா? அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒன்பதாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, மிஷின்ஸே நல்லா சேவை பண்ணுது மக்களுக்கு, அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எதுக்குன்னு இதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் முடிவு எடுக்காதுன்னு என்ன கேரண்டி இருக்கு? மக்களே இப்போ நீங்க சொல்லுங்க, 3 சாதகங்களுக்காக இந்த கில்லர் ரோபோட்ஸை நம்ம உள்ள அனுமதிக்கலாமா, இல்லைன்னா அந்த 9 பாதகங்களை மனசுல வச்சுக்கிட்டு இதுக்கு அனுமதி கொடுக்கவே கூடாதான்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு விடுங்க. இப்போ உங்களுக்கு முக்கியமான டவுட் ஒன்று எழுந்திருக்கும். ஏன்ப்பா அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இந்த அவதார் படத்தில் வருமே, அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே இந்த மிஷின்ஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இந்த கில்லர் ரோபோட்ஸை வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இந்த ஹையர் ரேங்க்ல இருக்க ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா இந்த சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கில்லர் ரோபோட்ஸை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. மற்ற எந்த ஆஃபீஸரும் அதை தொடக்கூட கூடாது. இந்த மிஷின்ஸை நம்பி பல பில்லியனர்ஸ் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, அதில் முக்கியமான ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம எலான் மஸ்க் அவர்கள். உலகத்தோட நம்பர் 1 பணக்காரன்னு பெரிய பேர் எடுத்தார் பாருங்க, அவரே தான். ட்விட்டரோட பிதாமகனும் இப்போ இவரே தான். இப்பேற்பட்ட ஒரு நபரை ஒரு தடவை தெளிவாக சொல்லியிருந்தாரு, மார்க் my words, நான் சொல்கிறத தெளிவாக குறித்து வச்சுக்கோங்க, அணு ஆயுதத்தை விட ஏஐ ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காரு எலான் மஸ்க். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு அபாய குறியீடு தான். இந்த உலகம் ரொபாட்ஸ் மயமாகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஜெயண்ட்ஸில் இந்த நம்பரை ஒருத்தர். ஆனால் அவரே பயப்படுறது பார்த்தீங்கன்னா, ரொபாட்ஸ்குள்ளே ஏஐ வந்துருச்சுன்னா நாளை பின்ன நம்ம மனுஷங்க எல்லாரையும் இந்த ரொபாட்ஸ்லாம் தூக்கி மிதிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நாம உருவாக்குனது நம்மளே காலி பண்ணிட்டு போயிடுச்சுன்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு நாம உயிரோடு இருக்க மாட்டோம். இது போல ஆபத்துகள் இருக்குன்னு சொல்லிட்டு தான் எலான் மஸ்க்கு இந்த ஒரு கோட்டை முன் வச்சிருந்தாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே, இந்த ஏஐக்கு முன்னாடி கில்லர் ரொபாட்ஸ் எவ்வளோ டேஞ்சரானதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா கில்லர் ரொபாட்ஸ் மேலே ருசி கண்டுட்டாங்க அப்படின்னா பல நாடுகள்லையும் ஏஐ டெக்னாலஜியை உள்ளே கொண்டு வந்துருவாங்க அந்த ரொபாட்ஸ் சார்ந்தோம். நாளை பின்ன அந்த ரொபாட்ஸ் கையில் கன்னை கொடுத்து போ காவல் பணியில் ஈடுபடுன்னு டிபார்ட்மெண்ட் அமுச்சு விட்டுருச்சுன்னா இப்படி போக வேண்டிய கன் அப்படியே கவர்மெண்ட் பக்கம் திரும்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? முடிஞ்சு போயிடும். கவர்மெண்ட்டுக்கே பாதுகாப்பு இல்லாதப்ப கவர்மெண்ட் மூலமாக மக்களுக்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கும்? இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன், மக்கள் நீங்கள் தெளிவாக யோசிச்சு பாருங்க. நாளை பின்ன எந்த நாட்டோட நிலப்பரப்புலையும் இதே முடிவு அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். மக்களே, 2023 என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா nostradamus dheerkadarisanam முன் வச்சுட்டு போயிருக்காரு. அதை ஃபுல்லாக நான் பொது வெளிக்கு கொண்டு வந்துட்டேன். இதுல இருக்கிறதுல இது நடக்கும், இது நடக்காது அப்படின்னு நீங்க இப்போ ப்ரெடிக்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆனால் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ தூரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. பார்க்கலாம் 2023 நமக்கு என்னென்ன சர்ப்ரைசஸ்லாம் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த குறிப்பிட்ட nostradamus predictions பேஸ் பண்ணி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்பினால் நம்புங்கள், அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.